Welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ கைஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கிருஷ்ணகிரியில் இருக்கிற சிவா நர்சரி. ஸோ சிவா நர்சரியில் வந்து வேறு லெவலில் வந்து பிளான்ட் எல்லாம் இறக்கியிருக்காங்க. ரொம்ப பெரிய ஹைட்டாக இருக்க பிளான்ட்டு, மாங்காயிலேருந்து பலாலேருந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது உங்களுக்கு. ஸோ அண்ணா இருக்காரு, அண்ணன் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம், இந்த டிலே இல்லாமல். நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம், வாங்க பாஸ்.
நான் பேர் சொல்லுங்கள்.
பேர் ராமன்.
ஓகேண்ணா.
கடை பேர் வந்து சிவா நர்சரி. ஓகேங்களா?
ஓகேண்ணா, கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லிவிடுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா சென்னை பைபாஸ், கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை போகிற ரூட்டில் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்.
ஓகே, சுபேதார் மேடு.
பிளேஸ் நேம் வந்து சுபேதார் மேடு.
ஓகே
அது நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா செந்தில் பப்ளிக் ஸ்கூல் அல்லது பாரத் பப்ளிக் ஸ்கூல், அது பக்கத்தில் நம்ம கடை மெயின் ரோட்லேயே.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ என்னென்ன பிளான்ட் நான் பெருசாக எடுத்துருக்கீங்க, பிளான்ட்டை பற்றி சொல்லுங்கண்ணா, வரிசையாக ஆரம்பிச்சிடலாங்கண்ணா.
ஓகே, மேங்கோல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மல்லிகா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
ஓகேண்ணா. எல்லாம் இப்போ
எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி ஹைட்டு.
இல்லை 8 அடியில் மிச்சமாக இருக்குன்னு நினைக்கிறது.
இல்லை 8 அடி தான் ஹைட்டு, அதுக்கு மேலெலாம் இல்லை.
ஓகே ஓகே. ஓ சரி சரி.
பாருங்கள், நம்ம 6 அடினா அதுக்கு மேலே ஒரு 2 அடி, 8 அடி ஹைட்டில் இருக்கிற எல்லா மல்லிகா வெரைட்டிஸ் இது ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே.
இது இந்த ஐட்டம் ஃபுல்லாக மல்லிகா.
இது எல்லாமே மல்லிகா வெரைட்டி. ஓகே ஓகே ஓகேண்ணா. என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இது எல்லாமே 8 அடியில் இருக்கிறது ஃபுல்லாகவே 1000 ரூபாய்.
ஓகே, 1000 ருபீஸு.
ஆமாம், இதுலேயே மல்லிகாவில் அந்த பக்கம் 7 அடி இருக்குது, அது வந்து 900 ரூபா வரும், 100 ரூபா கம்மி வரும்.
ஓ சரி சரி. ஓகே, 100 ரூபா கம்மி.
அது என்ன ரீசன்னா அதோடைய ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஓகே. ஆமாம் ஆமாம், ரொம்ப பெரிய ஸ்டெம் தான்.
அது ஸ்டெம்மு வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கும், ஸ்டெம்மு பெருசாக இருக்கும், பிரான்ச்சஸும் இதில் அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ சரி சரி.
பாருங்கள், ஒவ்வொரு செடியும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு.
ஓகே ஓகே. ஆமாம்,
ஃபுல்லாகவே நெக்ஸ்ட் இயர்லேயே காய் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
இது உடனே ஈல்டு.
ஆமாம், அடுத்த இப்போ வர ஜனவரிலேயே எல்லாமே பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஓ சூப்பர்ண்ணா.
இதே போல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பங்கனப்பள்ளி. இது பங்கனப்பள்ளி.
இது பங்கனப்பள்ளி வெரைட்டி. ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது இப்போ தான் எல்லாம் இங்கேருந்து எல்லாம் ஸ்டாக்கெல்லாம் லோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓகேண்ணா.
இதுவும் பாருங்கள், ஒரே செடி எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது பாருங்கள்.
ஓ சரி சரி, நிறைய இருக்குது.
இதுவுமே உங்களுக்கு
ஓகே, நிறைய இருக்குது.
ஆமாம், இதுவுமே உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்லேயே காய் வர்றது எல்லாமே.
ஓ ஓகே ஓகே.
இது வந்து 900 ரூபாய்.
இது வந்து 900 ரூபா. ஓகே, பரவாயில்ல.
இது வந்து 7 அடி வர்றது எல்லாமே 900 ரூபாய்.
ஓகேண்ணா. இது என்னமோ காயோடு இருக்குது பாருங்கள்.
வேறு இதுக்கு பார்த்தீங்கன்னா புனாசான்ட்டு இதுக்கு பேர், வெரைட்டி பேரே புனாசா.
புனாசா. ஓகேண்ணா.
அதிக ஹைட்டில் போகாது, போகும்னா ஏதாவது காய் வரும்போது என்ன செடி வளைஞ்சிரும்.
வளைஞ்சிரும். ஓ ஓகே.
ஸோ இது ஆல் சீசனில் வரும், எல்லா சீசன்லையுமே வரும்.
எல்லா சீசனும். ஓகே.
ஊறுகாய்க்கு ரொம்ப ஃபேமஸானது இது.
ஓ, ஊறுகாய்க்கு போடுறது.
தோல் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். பழம் பழுக்க வேண்டினா பழுக்கும், பட் தோல் அதிகமாகிறதுனால அதிகமாக பிக்கலுக்கு ஊறுகாய்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க இதை.
ஓகே ஓகே, ஊறுகாய்க்கு. Okay okay. இது என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமாம், இதோட ரேட்டுமே 900 ரூபாய் தான்.
900 ரூபா தான். ஓகே, அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். அங்கே இருக்கா? டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா இடத்துலையும் இருக்குது.
டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே MSS Mettur டிரான்ஸ்போர்ட்லேயே எல்லா சர்வீஸுமே இருக்குது.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
இதுக்கு பேர் வந்து பெத்த ரசம். அதுக்கு பேர் பெத்த ரசம் சொல்லுவாங்க ஆந்திராவில், பெரிய ரசம் சொல்லுவாங்க நம்ம ஊரில்.
என்னது பெத்த ரசா? பெரிய ரசா? ஓகே ஓகே.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம் எப்படி தோல் உரிச்சு சாப்பிட்றோம் அந்த மாதிரி தோல் உரிச்சு சாப்பிட்ற பழம் இது.
ஆமாம், தோல் உரித்து சாப்பிட்ற பழம்.
மேங்கோ பழத்துலேயே வந்து தோல் உரிச்சு சாப்பிட்றதுனா அது இந்த பெத்த ரசம் தான்.
ஓகே ஓகே. டேஸ்டெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
டேஸ்டெல்லாம் பயங்கர குவாலிட்டி, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட் எல்லாமே.
ஓ ஓகே.
செடி பாருங்கள், எல்லாமே எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், பயங்கரமாக இருக்குது.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ், 1000 ரூபாய் தான்.
1000 ரூபா. ஓகே, சூப்பர்ண்ணா. அடுத்த பிளான்ட்டு.
இந்த பக்கம் கேசரி, இந்த மல்லிகாவில் 900 ரூபாய் செடி இது.
ஓகே, கேசரா? ஆ, இது 900. சின்ன ஸ்டெம்மு சின்னது. ஆ ஓகே ஓகே ஓகே.
செடி செமிஸ்டது பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி 8, 6 to 7 அடி 8. இது எல்லாமே உங்களுக்கு 900 ரூபா.
900 ரூபா.
இது வந்து கேசரு, கேசர் வெரைட்டிஸுமே உங்களுக்கு 6 to 7 அடி.
கேசர். ஓ, 900 ரூபா.
இதுவும் வந்து உங்களுக்கு 900 ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
எல்லாமே அடுத்த இயர்லேயே காய் வந்துடும்.
Okay okay. நீங்கள் எப்போனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பண்ணலாம், கான்டாக்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆர்டரை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க.
பாருங்க, இது வந்து நீளம், கல் நீளம் சொல்லுவாங்க.
நீலம். ஓகே, கல் நீலம்.
நார்மலான நீளம் தான்.
ஆமாம்,
மாம்பழத்துலேயே கடைசி சீசனில் வர வெரைட்டிஸ் இது.
சீசன். ஆமாம் ஆமாம். ஓகே
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 8 அடிக்கு மேலே தான். இது எல்லாமே 1000 ரூபாய் தான்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம செடியை வாங்கலாம், மரத்தை தான் வாங்குறோம்.
மரம் தான் இது. ஆக்சுவலாக செடின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
இது வந்து அல்போன்சா.
அல்ஃபோன்ஸா.
இது வெரைட்டிஸ்க்காகலாம் ரேட்டு போகிறதில்ல, எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகே.
இதுவும் 6 to 7 அடி, இதில் 900 ரூபாய் தான்.
ஆ ஓகே ஓகே. 900 ரூபா தான், பரவாயில்ல. ஓகே.
இது பாருங்கள், இது இமாம் பஸ் இது. இதுவும் வந்து 7 அடி ஹைட்டு.
இமாம் பசந்த். ஓகே, 900 ரூபா.
இதுவும் வந்து 900 ரூபாய் தான் வரும்.
சரிண்ணா.
அதுலேயே இமாம் பஸ் எங்கே இருக்குது பாருங்கள். இந்த செடி வந்து 1000 ரூபாய்.
இது பெரிய பிளான்ட்டு. ஓகே.
இது இமாம் பஸ் தான் இதுவும், ஆனால் பெரிய பிளாட்டு.
இதுவும் இமாம் பசந்த் பெரிய பிளான்ட்.
இது வந்து 1000 ரூபா வரும்.
Okay okay
இது 8 அடி ஹைட்டில் வருது.
okay okay. இதெல்லாம் இமாம் பசந்த் தான். என்ன ரேட்டிங்க?
இது வந்து அந்த பெங்களூரான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ, பெங்களூரா.
மேச்சேரி சைடெலாம் போனால் கிளிமூக்கு, ஒட்டு செடி, ஒட்டுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க.
கீழே. Okay okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 அடியில் 9 அடிக்கு மேலேயே வரும்.
ஆ, பயங்கரமாக தான் இருக்குது.
அவ்வளோ பெருசு இது.
ஓகே
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் தான் இது.
ஓகே.
இப்போ இது ஃபுல்லாகவே புக்கிங் பண்ணிட்டாங்க. ஒரே ஆளுக்கு ஆர்டர் போயிடுச்சு, அது எல்லாம் புக் பண்ணிட்டாங்க.
ஒரே ஆள் இதெல்லாம் புக்கிங் பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே.
அதை
பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த காட்டு நெல்லி பார்த்துடலாம்.
காட்டு நெல்லி பார்த்துருவோம்.
காட்டு நெல்லி பாருங்க, மாங்காய் மரத்தோட 10 அடிக்கு மேலே இருக்குது ஹைட்டு.
காட்டு நெல்லிலாம் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள், 10 அடிக்கு மேலே தான் இருக்கும் செடி.
10 அடிக்கு மேலே தான் இருக்குது.
இது எல்லாமே 1000 ரூபா தான் வரும் உங்களுக்கு. அடுத்த வருஷமே உங்களுக்கு காய் வந்துடும்.
இதுவும் அடுத்த வருஷமே. இது ஒரு செடி வைக்கணும்னா ரெண்டு செடி வைக்கணுங்கண்ணா?
இது எல்லாமே பார்த்து 2 செடி வச்சுன்னா உங்களுக்கு அந்த மகரந்தத்துக்கு நல்லாயிருக்கும்.
அது நான் ஓகே.
அதுதான். இந்த பக்கம் சப்போட்டா பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்க்குற ரேட் வந்து சப்போட்டா.
இது பாருங்கள் சப்போட்டா. இது வந்து காலாப்பதி. இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே காயோடய வந்துடும்.
ஓகே,
பெரிய செடி எல்லாமே 21 சைஸ் கவரில் 50 கிலோ வெயிட்டில் தான் இருக்கும்.
காயோடய இருக்குது உங்களுக்கு. ஓகேண்ணா.
இது எல்லாமே ஆமாம், எல்லாமே பார்த்து எல்லாமே உங்களுக்கு 21 சைஸ்க்கு 50 கிலோ கவர்.
ஓகே, எல்லா செடியும் இப்போ நம்ம பார்த்த வரைக்குமே. ஓகே, 50 kilo cover. Okay ஓகே.
இதுவும் 1000 ரூபாய் தான் வரும் உங்களுக்கு.
பாருங்க, இவ்வளோ பெரிய பிளான்ட் வந்து எந்த இடத்துலையும் கிடைக்க வாய்ப்பு இல்லை இந்த ரேட்டுக்கு.
அப்புறம் இதில் பாருங்கள், எல்லாமே காயோடய இருக்கும். இதுக்கு பேர் வந்து தாய்பேட்டி லெமன்.
இதுவும் காயோட இருக்குது. தாய்ப்பட்டி லெமன். ஓகே.
தாய்லாண்டோட நாட்டு வெட்டிஸ் தான்.
ஓ சரி சரி.
பஞ்சு பஞ்சாக வரும் காய். இது சிங்கிள் சிங்கிளாக வராது, அதாவது கொத்து கொத்தாக வரும்.
ஓ சரி சரி.
ஆல் சீசன் இது, ஆல் சீசன் இது.
இதுவும் ஆல் சீசன் தான். ஓகே ஓகே.
இதோட ரேட் வந்து 600 ரூபா.
600 ரூபா.
ஏன்னா இது 13 சைஸ் கவரில் பெரிய செடி.
லெமன் வெரைட்டி தான் இது.
லெமனே தான், தாய்ப்பேட்டி லெமனு தான்.
ஓகே.
நம்ம ஊரில் எப்படி லெமன் அதே போல் தான். நல்லா ஃபுல் ஜூஸியாக இருக்கும்.
ஓ சரி சரி.
எல்லாத்துலேயுமே சீடு இருக்கும், சீட்லெஸ்லாம் கிடையாது.
ஆ ஆ ஓகே
எல்லாமே சீடு இருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
ஓகே. அடுத்த வெரைட்டி பார்க்கலாம்.
இதில் பார்க்கலாமா இல்லை முதல்ல ஃப்ரூட்ஸ் மட்டும் பார்க்கலாமா?
இல்லை அது வேண்டாம், ஃப்ரூட் பிளான்ட் மட்டும் பார்க்கலாம்.
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்லேஸ் பலா.
கம்லெஸ். ஓகே, கம்மியாக இருக்கும்.
கம்முன்னா பால் வந்து கம்மியாக இருக்கும், அதிகம் பால் வராது பலாவில்.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும்.
180 ரூபா.
ஆ, பெஸ்ட் அண்ட் வெரைட்டிஸ் தான்.
ஓகே, இதுவும் நல்லா 6 அடிக்கு இருக்குது. இதுண்ணா
இது வந்து கமலா ஆரஞ்சு, மீடியமான சைஸில் வரல கமலா ஆரஞ்சு, அந்த பழம் இது.
கமலா ஆரஞ்சு. ஆமாம் ஆமாம். ஓகே
பாருங்கள், ஒரு தனியாக ஒரு செடி எடுத்து காட்டுற பாருங்கள், எவ்வளோ எடுத்து பாருங்கள்.
ஓகே
எல்லாமே உங்களுக்கு 6 அடி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே வந்து 300 ரூபா,
பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு.
300 ரூபா வருது இது.
300 ரூபா இது. ஓகே,
அதே போல் இது சாத்துக்குடி. இது முசம்பி லாஸ்ட் லோடு வந்து எல்லாமே காயோடு வந்துச்சு.
சாத்துக்குடி ரகம். ஓகேண்ணா.
இப்போ காய் இல்லை இந்த சீசனில்.
காய் இல்லை. ஆ ஓகே
இதுவும் 300 ரூபா தான். எல்லாமே 5-6 அடிக்கு மேலே தான் இருக்கும்.
ஓகே, 300 ரூபா.
ஆமாம். இது வந்து 13 சைஸில் இருக்கிற கவரில் இருக்கிற சப்போட்டா.
ஓகே
அது வந்து 21 சைஸில் இருக்கிறது 1000 ரூபா.
சரி.
இதெல்லாம் வந்து 300 ரூபா வரும். நீங்கள் இந்த 13 சைஸில் நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் எடுத்தாலுமே எல்லாமே 300 ரூபா தான் ப்ரோ.
300 ரூபா. ஓகே.
அதே போல் பாருங்கள், நாவல் பாருங்கள். நாவல் 13 சைஸ் கவர்லேயும் இருக்குது.
நாவலாம் இது.
அதுவும் பார்த்தீங்கன்னா 7-8 அடி இருக்கும்.
ஓகே, இது 300 தானா?
இதுவுமே 300 ரூபா தான் உங்களுக்கு. ஆமாம். இங்கே பாருங்க, இது எல்லாமே மியாசாக்கி மேங்கோ.
மியாசாக்கி ரொம்ப ரேர் வெரைட்டி.
எல்லாமே உங்களுக்கு டேக்கோடு இருக்கும். நீங்கள் எவ்வளோ செடினாலும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ தான் ஒரு 3 லட்சத்துக்கு விற்றுருக்காரு 1 கிலோ மாங்காய் பழத்தை.
ஆமாம், இதெல்லாம் வந்து நாங்கள் 1000 ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே, ஒரு பிளான்ட் 1000 ரூபா. ஓகே, ரொம்ப ரேர் வெரைட்டி.
ஒரு பிளான்ட் 1000 ரூபாய் தான். எல்லாமே 3 அடி 3 அடி 8க்கு மேலே தான் இருக்கும்.
Okay okay. இது நான் ஸ்டார் fruit.
இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஓகே
எல்லாமே கிராஃப்டடு ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட் இது.
okay okay
இது நேற்று தான் லோடு வந்ததுனால எல்லாம் அடி பழுத்துட்டு இருக்கோம். பட் இது எந்த பிரச்சனையும் வராது, சூப்பராக கிளச்சி வந்துடும், பக்காவாக இருக்கும்.
okay ஓகேண்ணா.
இது இனிப்பு தான்.
என்ன ரேட்ண்ணா அது?
180 ரூபா வருது இது.
180 ரூபா. ஓகேண்ணா. அங்கே ஒரு இது பார்த்தோம்ல லெமனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், பூத்து குலுங்கிருக்கு.
இது வந்து சைனா ஆரஞ்சு இதுக்கு பேர். ஸ்வீட் ஆரஞ்சு, நம்ம ஊரில் வந்து ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க. இது பேர் சைனா ஆரஞ்சு.
ஓகேண்ணா. ஓகே,
நீங்கள் அப்படியே இப்படி நீங்கள் பழத்தை அறுத்துட்டு நீங்கள் அப்படியே டேரெக்டாக சாப்பிடலாம் தோலோடய.
அப்படியே சாப்பிட்லாம். ஓகே
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே.
ஓகே ஓகே ஓகே.
விதையை மட்டும் துப்பிட்டு தோலோடு சாப்பிட்லாம் அதை.
ஓ ரைட்டு. இது அதே ரகம்.
இது எல்லாமே அதே லாட்டு தான்.
ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது.
வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஓகே, வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்து ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். எல்லா செடியிலுமே காயோடு இருக்கும். காய் இல்லைனாலுமே உடனே உங்களுக்கு பூக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே,
அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் அது எல்லாமே.
இங்கே பாருங்க, இது
இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல்.
ஒயிட் ஜாம்.
ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே, இது வயிறு வருஷம் ஃபுல்லாக.
வருஷம் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். காய் காய் ஒயிட்டாக இருக்கும்.
ஓகே
பழம் வந்து கொஞ்சம் லைட்டு பிங்க் கலரில் மாறும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே,
நாவல்லே மெடிசனான ஃப்ரூட்ஸ்னால் அது ஒயிட் நாவல் மட்டும்தான்.
ஒயிட் நாவல் தான். ஓகே.
பிளாக் நாவல் வந்து தோறு போகிறோம். இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ஓகே. இது எவ்வளோ நாள் ஈல்டு?
நெல்லியிலே இது 200 ருபீஸ்.
அது எவ்வளோ நாள் ஈல்டு? இல்லை எவ்வளோ ஈல்டு? ஈல்டு எவ்வளோ நாளில்?
ஈல்டு ஒரு 6 மந்த்லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும் உடனே.
ஓ சரி சரி,
புது நியூ துளிர் வந்துச்சுனாலே உங்களுக்கு அப்படியே ஸ்டார்ட் ஆகிடும்.
காய்க்கு வர ஆரம்பிச்சிடும். ஓகே,
இது நெல்லியிலே அதே மாதிரி சின்ன சைடில் இருக்கிறது, அந்த 13 சைஸில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 300 ரூபா தான்.
300 ரூபா. ஓகே. இது என்ன, இதே நம்மங்க?
இது மேசாகி அங்கேயே காட்டிட்டு வாங்க அதை.
ஓ மேசாக்கி இது பெருசாக இருக்கே.
இல்லை இல்லை, பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி, அதுதான் யோசிக்கிறேன்.
இது புத்தா பேம்போ. இதெல்லாம் இது புத்தா பேம்போ சோவுக்காக வைப்பாங்க வீட்டில்.
போத்தா பேம்பு. Okay ஓகே
இதெல்லாமே இது மாதிரி பானை சேஃபில் அழகாக இருக்கும், டிசைனாக இருக்கும். நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல.
okay okay okay. என்ன ரேட் வருது?
இது வந்து ஆக்சிஜன் பெஸ்ட் பிளான்ட். இது 300 ரூபா தான். இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
ஓகே. ஓ 300 ரூபா தான். பரவாயில்ல. இப்போ பாருங்கள், இப்போ மெயினாக எல்லாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் நாவல். இது
தாய் நாவல்,
தாய் கிங் நாவல்.
தாய் கிங் நாவல்.
இது ஒரு பழமே கிட்டத்தட்ட 300 கிராம் சைஸ் அந்த மாதிரி ஒரு பெரிய பழமாக வரும்.
ஓ
நல்லா செம டேஸ்டியான பழம் இது.
ஓ ஓகே
450 ரூபா அந்த ரேட்டு.
ஓகே. பாருங்கள், எல்லாம் காற்றுக்கிட்டு இருந்த இந்த பலா பலா பாருங்கள்.
இது பாருங்க, இது வந்து வியட்நாம் பழம். இந்த மாதிரி உங்களுக்கு அடியில் தான் பிரான்ச்சஸ் வரும்.
ஓகே.
பிரான்ச் வந்தாலே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பிஞ்சு ரெகுலர் கண்டினியூஸாக வந்துனே இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே காம்பில் 10 காய் கூட வரும்.
10 காய் கூட வந்துடும். ஓகே.
ஸோ அந்தளவுக்கு ஹெல்த்தியான பிளான் தான் இது ஃபுல்லாகவே.
ஆனால் நம்ம இப்போ வந்து அது காயை வர விடக்கூடாது, கட் பண்ணி விட்டுறணும்.
இப்போ வந்து ஒரு 3 மந்த்துக்கு மட்டும் நீங்கள் காய் கட் பண்ணணும். அங்கே பாருங்கள், இந்த செடி காட்டுறதுக்கு பாருங்கள், இதில் பாருங்கள் காய், இந்த செடியில் பாருங்கள் கீழே வந்து பாருங்கள் அடியில் பிரான்ச்சஸில், இதுலேயும் பாருங்கள் எல்லாமே காய் வர்றதா இது.
கட் பண்ணி விடணும். ஓகே, இங்கே பாருங்க. ஓகே. ஓ ஓ ஓ ஓகே ஓகே
ஸோ இது ஒரு 6 மந்த்துக்கு மட்டும் நீங்கள் பிஞ்சு கட் பண்ணி விட்ருங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு காய் 2 காய் மட்டும் விடுங்க. ஆல் சீசன் வரும் இது.
என்ன ரேட்னா இது?
இது 1200 ரூபா.
ஓகே. தாய்லாந்து.
21 கவர் சைஸில் ஒரு 45 kilo weight cover.
Okay okay
5 அடி தான் இருக்கும் ஹைட்டு.
okay okay. பாருங்க இது.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு சாம்பிளுக்கு என்ன கை காட்டுற பாருங்களா, சாம்பிளுக்கே விட்டுருக்கோம். நல்லா பெரிய காயே வரும்.
ஓகே.
இது மேக்ஸிமம் ஒரு 3 கிலோ வரைக்கும் வரும் காய் இது.
ஓ 3 கிலோ.
இந்த செடி இது பெருசாகும்போது உங்களுக்கு 20 கிலோ சைஸ் வரைக்கும் வரும்.
ஓ ஓகே ஓகே. நான் அடுத்து ரெட் சாண்டில் பாருங்கள்.
இது வந்து ரெட் சாண்டல். இது
ஓகே
ரெட் சாண்டலுமே நம்மக்கிட்ட இருக்கும். இது எல்லாமே 5 அடி ஹைட்டு, 13 சைஸ் கவரில் 10 கிலோ வெயிட்டில் 300 ரூபா தான்.
ஓகே ஓகே
மேக்ஸிமம் நம்மக்கிட்ட அந்த சைஸில் கவரில் எல்லாமே 300 ரூபா ரேஞ்சில் வந்துடும்.
ஓகே ஓகே. வேறு என்ன வெரைட்டி? அந்த
இதில் ஓகே, இதில் கொய்யாலாம் சொல்லட்டுமா? இது அலகாபாத் கொய்யா, தைவான் பிங்க் சொல்லிட்டா.
ஓகே
இது வந்து தைவான் பிங்க் கொய்யா பாருங்க. இந்த மாதிரி சின்ன செடியிலே காய் வைக்க ஆரம்பிச்சிடும்.
காய் இருக்குது உங்களுக்கு இதில்.
ரெட்டாக வரும் பழம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ஓகே.
இதெல்லாம் வந்து 120 ரூபா தான் ரேட்டு.
என்ன ரேட்னா அது? 120 ரூபா தான். காயோடு இருக்குது உங்களுக்கு 120 ரூபா தான் செடி.
ஆமாம், இது வந்து வாட்டர் ஆப்பிள் ரெட்டு 13 சைஸ் கவரில் இருக்கும்.
ஓகே.
13 சைஸில் கவரில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் ம் ஓகே.
பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குதுன்ட்டு. இது எல்லாமே 300 ரூபா தான்.
300 உங்களுக்கு வாட்டர் ஆப்பு.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா ஜாக்குன்னு சொல்லுவாங்க.
இது இந்த ஜாக்கு, Kolkata jack.
Kolkata jack, Kolkata pink variety பேர்.
Okay. ஆ
லைட்டாக ஷேடோ ஆகும், பிங்க் கலரில், ஃபுல் பியூர் எல்லாம் இருக்காது.
ஆ ஆ.
இன்னும் ஒரு 1 இயர் ஆகும் காய் பழம் வரத்துக்கு.
ஓ சரி சரி.
இயர்லி ஒன்ஸ் தான் அதில் காய் வரும்.
ஓ ஓகே. என்ன ரேட்னா அது?
இது வந்து 1000 ரூபா வருது.
1000 ரூபா. பின்னாடி ஒரு பேக்.
இது எல்லாமே dragon fruit red, ஃபுல்லாகவே ரெட்டு.
இப்போ பாருங்கள், dragon fruit red variety. ஓகேண்ணா.
120 ரூபா வருது. மொத்தமாக தோட்டத்துக்கு எடுத்தானாக்கள் இன்னும் நாங்கள் குறைச்சி கூட கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு பிளான்ட்டு 120 ரூபா.
குறைச்சி கூட கொடுத்துருவோம் இன்னுமே.
அடுத்து இது பாருங்கள், நாவல் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு,
இது பாருங்கள் நாவல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி இல்லை மிச்சம் 12 அடி 15 அடி இருக்கும்.
15 அடியே வரும்.
இதுவுமே 1000 ரூபா தான் வருது.
1000 ரூபா ஒரு பிளான்ட்டு. சூப்பர்.
அடுத்த வருஷமே உங்களுக்கு பழம் வந்துடும் அதில்.
ஓகே, வேறு என்ன ரெடியாக இருக்குது? இது இப்போ பெருசு.
அந்த பக்கம் இந்த லேமாண்டு ஜப்பான் கொய்யா.
ஆ
இது செண்பக பூவெல்லாம்.
ஆ செண்பக காட்டலாம்.
இது பாருங்க எல்லாமே செண்பக பூவு. எல்லாம் பெரிய பெரிய பூவாக இருக்கும்.
ஓகே.
ஒரு பூ மணந்தாவே இந்த ஏரியாவே மணக்கும். எல்லாமே உங்களுக்கு மொட்டோட தான் இருக்கும்.
ஆமாம்மா, இல்லை இப்பயே வாசனை வருது. ஓகேண்ணா, 350 ரூபா.
இது வந்து 350 ருபீஸ்.
ஓகேண்ணா.
ஆமாம், இதுதான் வந்து ஜப்பான் கொய்யா.
ஜப்பான் கொய்யா.
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய பழமாக வரும்.
ஓ
ரெட்டாக வரும் பழம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரைக்கும் வரும் இந்த வெயிட்.
காய் இருந்த மாதிரி இருந்துச்சு ஒன்று, ஒன்று ரெண்டுத்துல காய் இருந்துச்சு.
காயெல்லாம் எங்கேயும் பிச்சுட்டுக்கிறாங்க. எங்கே இருந்துச்சா?
ஆ, முன்ன ஒன்று இருந்துச்சு, அவர் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓ சரி சரி. என்ன ரேட்ண்ணா அது?
இது 350 ரூபா இது.
350. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ பெரிய பிளான்ட்டு தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது.
ஆமாம்.
இவ்வளோ நல்லா நிறைய வெரைட்டி பார்த்துட்டோம். ஸோ மக்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு எவ்வளோ நாளும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் மேட்டூர் கொரியர் சர்வீஸில் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்க நம்பராக பிடிச்சிருந்தா வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.